தெற்கு அந்தமான் கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 48 மணி நேரத்தில் புயலாக உருவாகக்கூடும் என்றும், இந்த புயலுக்கு ஐக்கிய அரபு அமீரகம் சென்யார் என பெயரிட்டிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மைய தென்மண்டல இயக்குநர் அமுதா தெரிவித்திருக்கிறார். இதனால் நாளை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும், தமிழகத்தின் மற்ற மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மற்றும் மிதமான மழை இருக்கும் என்றும், நாளை வானிலை படிவங்களை பொறுத்து கனமழையில் மாற்றம் இருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மீனவர்கள் இன்று முதல் 29ஆம் தேதி வரை தமிழக கடலோரப் பகுதிகள், கேரள கடலோரப் பகுதிகள், தென் அந்தமான் கடல் பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அமுதா எச்சரித்திருக்கிறார்.
நவம்பர்ல சொன்ன மாதிரி குறைவா இப்போ வரைக்கும் குறைவா சென்னைக்கு பதிவாயிருக்கு. சென்னைக்கு டிசம்பர்ல எப்படி இருக்கும்? ஏன்னா நெருங்கிடுச்சு. இப்போ டிசம்பர் 30ஆம் தேதி தான், நீங்க கரெக்டாக அக்டோபர் 30ஆம் தேதி தான் சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய வட மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். எப்படி இருக்கும்?
அதாவது நம்ம வந்து லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் ஃபார் வடகிழக்கு பருவமழை ஒரு மாதத்தின் இறுதியில அடுத்த மாதத்திற்கான ஃபோர்காஸ்ட் தருகிறோம். இப்போ நவம்பர் மாதத்துக்கு அக்டோபர் 31 அன்னைக்கு தந்தோம். அதே மாதிரி டிசம்பர் மாதத்தில் தமிழகத்திற்கு எப்படி மழை இருக்கும் என்று நவம்பர் 30ஆம் தேதி ஒரு அறிக்கை விடப்படும். அப்பொழுது நமக்கு ஓரளவுக்கு எந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ஆஃப் Rainfall இருக்கும் அப்படின்றது தெரிய வரும்.
இந்த வருடம் வெப்பச்சலன மழை வந்து கொஞ்சம் அதிகமா இருந்தது. அதனால வடகிழக்கு பருவமழை கணிப்பதில் சிக்கல்கள் இருக்கா?
எப்பவுமே வந்து வெப்பசலனம் கன்வெக்டிவ் ஆக்டிவிட்டியோட சேர்ந்த இடி மின்னலுடன் கூடிய மழை பொழிவு இருக்கும். ஒரு ஒரு மாதத்திற்குமே ஒரு frequency, number of thunderstorm days அப்படின்னு நம்ம காலநிலை படி, கிளைமட்டாலஜிக்கல் நார்மல்ஸ் படி நம்ம பார்த்தோம்னா நவம்பர்ல ஒரு 12 நாட்கள் வந்து மழை நாட்கள் அப்படின்னா அதுல தண்டர்ஸ்டார்ம் அசோசியேட்டட் Rainfall இருக்கும். அது இந்த வருடம் தான் அதிகம் அல்லது குறைவுன்னு சொல்ல முடியாது.
மேடம், அடுத்த 48 மணி நேரத்தில் அது புயலாக மாறக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. அதனுடைய வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்க அந்த காற்று
எது புயலா மாறக்கூடும்?
அந்தமான் பகுதியில் நிலவக்கூடியது நீங்க
அந்தமான் பகுதியில்
அது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. டிப்ரெஷன் ஸ்டேஜ், எப்போ ஒரு டிப்ரெஷன் அடுத்த கட்டமான புயலாக மாறுமோ அப்பொழுதுதான் அதற்கு பெயரிடப்படுகிறது. அது கூட IMD convention. ஆனா லிஸ்ட் வந்து நமக்கு வெப்சைட்ல இருக்கிறதுனால மக்களுக்கு அதை பற்றிய விழிப்புணர்வு அதிகமானதுனால அடுத்து வர்ற புயலோட பேர் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி சொல்லிடுறோம்.
இல்ல மேடம், அந்தமான் பகுதியில் நிலவக்கூடியது புயலா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதுதான் இப்ப சொன்னது. இன்றைய தேதிக்கு அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். இப்ப நிறைய அன்சர்டனிட்டிஸ் இருக்கிறதுனால இந்த குமரிக்கடல் பகுதியில இருக்கின்ற ஒரு சுழற்சியும் அதுவும் இணைந்து ஏதாவது மேல ஒரு சில மாற்றங்கள் வருமா அப்படின்றது வரும் சில நாட்களிலே நமக்கு தெரிந்துவிடும். ஏன்னா அதோட கூட அந்த சைட்ல ஒரு சுழற்சி இருக்கு. மலாக்கா மலேசியா பகுதிகளை தாண்டி இந்த குளோபல் பிக்சர் பாத்தீங்கன்னா இதுல தெரியுது இல்லையா, இந்த சைடு ஒரு புயல் இருக்கு. அந்த புயல் கரையை தொட்டுடுச்சுன்னா இந்த மலாக்கா சுழற்சி அதை இழுக்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ அதனால நம்ம இந்த ஃபுல் குளோபல் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவட்டோரியல் ட்ரஃப் ஜோன் அப்படின்னு சொல்றோம். அதாவது கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கும் இடத்துல தான் இத்தனை சுழற்சிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்ப வளிமண்டலத்துல இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1000 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல உங்களுக்கு இத்தனை மாற்றங்களும் நிகழும் பொழுது நம்ம மாடல்ஸ் ஒன்னொன்னும் ஒரு ஒரு மாதிரி ஒரு இன்டர்பிரிட்டேஷன் தரும் பொழுது நமக்கு ஆக்சுவல் அப்சர்வேஷன்ஸ் என்னன்னு பார்க்குறோம். அது நமக்கு இப்போ அப்பர் ஏர் அப்சர்வேஷன் அப்படின்னா 0 UTC 12 UTC தான் உலக அளவில் எடுக்கிறோம். அதை வைத்தும் நமக்கு அந்த சுழற்சிகளை குறித்த ஒரு தகவல் கிடைக்கும். கடலின் மேல் நமக்கு விண்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றது செயற்கைக்கோள் மூலமா நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த எல்லா விதமான இன்ஃபர்மேஷனையும் வச்சு தான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரும். அதனால ஒரு 2-3 நாட்களில நமக்கு கிளியரா தெரிஞ்சிரும்.
இப்போ இந்த வடகிழக்கு பருவமழையில ஏற்கனவே ஃபர்ஸ்ட் உருவான சைக்ளோன் கூட மோன்தா ஆந்திரா சைடு போச்சு.
ஓகே,
ஸோ தமிழ்நாட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புயல் உருவாகுமா மேம்?
நமக்கு வந்து மழை கிடைத்தால் நம்ம அனைவருக்குமே மகிழ்ச்சி, பாதிப்புகள் குறைவாக இருந்தால் நமக்கு மகிழ்ச்சி. ஸோ பார்க்கலாம் இது எப்படி அதோட நகர்வு இருக்கும் அப்படின்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.